அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமசிவாய. வர்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி அன்னைக்கு உங்க வாழ்க்கையே மாறப்போற ஒரு ரகசியத்தை தான் இன்னைக்கு நான் சொல்லப் போறேன். அன்றைய இரவு சிவபெருமான் பூமிக்கு வர்ற நேரம். அப்போ உங்க வீட்ல இருக்கிற சிவலிங்கத்துக்கோ அல்லது படத்துக்கோ பதினோரு பொருட்களை வச்சு அபிஷேகம் செஞ்சா உங்க ஏழு ஜென்ம பாவமும் கரைஞ்சு போகும். இந்த பதினோரு பொருட்கள் என்னென்ன, அதை எப்படி பயன்படுத்தணும்னு முழு விவரங்களையும் நான் என்னுடைய Tamil Guru Aanmeegam பிளாகர் தளத்துல தெளிவா எழுதியிருக்கேன். அந்த லிங்க் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கண்டிப்பா போய் பாருங்க. அந்த பதினோரு மங்கள பொருட்கள் இதோ. சுத்தமான நீர் மன அமைதி கிடைக்கும். பசும்பால் நீண்ட ஆயுள் தரும். தயிர் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தேன் வசிய சக்தியும் இனிய குரலும் தரும். நெய் பிறவி பிணியற்ற முக்தி தரும். பஞ்சாமிர்தம் தீராத செல்வம் பெருகும். இளநீர் சுகபோகமான வாழ்வமையும். சந்தனம் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். விபூதி சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். பன்னீர் தேவையற்ற பதற்றம் நீங்கி அமைதி தரும். மஞ்சள் பொடி சுபகாரியங்கள் கைகூடும். அபிஷேகம் செய்யும்போது மறக்காம ஓம் நமசிவாய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. கடைசியா வில்வ இலை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. உங்க வீட்ல இருக்கிற தரித்திரம் நீங்கி சிவபெருமானின் அருள் பரிபூரணமா கிடைக்கும். இது போன்ற பல ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம Tamil Guru Aanmeegam பிளாகரை தொடர்ந்து படிங்க. அந்த லிங்கை கிளிக் செஞ்சு நம்ம பிளாகர் குடும்பத்துல நீங்களும் ஒரு உறுப்பினரா இணைந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.